வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்னைக்கு இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன விடயம்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயம்ன்றதை பார்க்கலாம். இந்த இந்த நூற்றாண்டை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இந்த ஒரு விபத்து வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய விபத்தாக பதிவாகி இருக்கின்றது. ஒன்றல்ல ரெண்டல்ல மொத்தமாக மூன்று புகையிரதங்கள் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று மோதியது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் மூன்று புகையிரதங்கள் வந்து விபத்துக்குள்ளான இடத்துல கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து இறந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் மீட்கப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த இருநூற்றி எண்பது பேர். இன்னமுமே மீட்பு மீட்டு மீட்பு பணிகள் வந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னுமே இந்த இருநூற்றி எண்பதை தாண்டியும் அந்த எண்ணிக்கை வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏனென்றால் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காயப்பட்டு பலத்த காயங்களுடன் வைத்தியசாலைகள் அருகில் எங்கெங்கெல்லாம் வைத்தியசாலை இருக்குதோ எல்லா இடத்திலையுமே அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற இந்த ஒரு நேரத்துல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை ஒரு துக்க தினமாக அனுஷ்டிக்குமாறும் கூட தமிழக முதல்வர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அப்படி என்ன அவ்வளவுக்கு பெரிய ஒரு விபத்தாக இது நடந்து இருக்கிறதா, அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி என்றால் தமிழகத்துல துக்க தினமாக அனுஷ்டிக்கிறார்கள், இருநூற்றி எண்பது பேருக்கு மேல இறந்திருக்கிறார்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து காயப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்னன்னு சொல்றது, தூங்கி எழுந்து விடிய எழும்பி பார்த்தா இவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கிறது, அப்படி என்ன அவ்வளோ பெரிய விபத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கலாம். அதை பற்றின ஒரு விரிவான காணொலியாக தான் இது இருக்க போகின்றது. பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இந்த மூன்று புகையிரதங்களையும் ரெண்டு புகையிரதம் வந்து ரெண்டு ட்ரெயின் வந்து பயணிகள் புகையிரந்து, அதாவது பயணிகளை ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய ரெண்டு ட்ரெயின், மற்றது ஒன்று வந்து கூட்ஸ் ட்ரெயின், அதாவது இந்த சரக்குகள் சரக்கு ட்ரெயின் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் சொல்லுவார்கள் இல்லையா, அந்த பொருட்களை ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய புகையிரதம். இந்த ரெண்டு பயணிகள் பேருந்துலையும் வந்து ஒன்று Coromandel எக்ஸ்பிரஸ், அடுத்தது ஹவுரா எக்ஸ்பிரஸ். இப்படி ரெண்டு இந்த புகையிரதங்களும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆரம்பத்தில் Coromandel எக்ஸ்பிரஸ் தான் விபத்துக்குள்ளாகுது. சரியா, நேற்றைய தினம் மாலை ஏழு மணி அளவில் வந்து இந்த Coromandel எக்ஸ்பிரஸ் வந்து எங்கிருந்து வந்து இருக்குண்டா ஹவுராவில இருந்து சென்னை நோக்கி வருகிறது. சரியா, அப்ப ஹவுராவில இருந்து சென்னை நோக்கி வருதுண்டா நிச்சயமாக அதுல நிறைய தமிழர்கள் இருந்திருப்பார்கள். இப்படி தமிழர்கள் அதுல இருந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பொழுதுதான் இன்னொரு புள்ளி விவரம் அங்க சொல்லுகின்ற என்னன்னு சொல்லிச்சுன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பேருக்கு கிட்ட முற்பதிவு செய்திருந்தார்கள். தமிழர்கள் வந்து அந்த ட்ரெயின்ல வர்றதுக்காண்டி முற்பதிவு செய்த தமிழர்கள் வந்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். இப்படி இருக்கிற பொழுது முற்பதிவு செய்யாமல் எத்தனை பேர் ஏறி இருப்பார்கள் என்றது வந்து இன்னமுமே கணக்கெடுக்கப்படையில. அப்படி இருக்கிற பொழுது இதுவரைக்குமே முப்பத்தைந்து பேருக்கு கிட்ட தமிழர்கள் வந்து அதுல இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, இது ஒரு புறம் இருக்கு. இப்படி இந்த ஹவுராவில இருந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த இந்த Coromandel எக்ஸ்பிரஸ் பாத்தீங்கன்னா ஒரு பாலசோர் அருகே இருக்கக்கூடிய பஹானகா பஜார் ஸ்டேஷன் என்று சொல்லப்படுகின்ற இடம். இந்த பஜார் ஸ்டேஷன்ல வச்சுதான் இந்த ஒரு விபத்து நடக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்துல தான் இந்த ஒரு விபத்தே பாதியளவில் நடந்திருந்தது. அப்ப இந்த பஜார் ஸ்டேஷனுக்கிட்ட இந்த Coromandel எக்ஸ்பிரஸ் வர்றப்போ அங்க வந்து இந்த கூட்ஸ் ட்ரெயின் வந்து நிக்குது. அப்ப இந்த கூட்ஸ் ட்ரெயின் வந்து சொல்லப்படுவது என்னன்னா அது அந்த இடத்துக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப நீங்க யோசிப்பீங்க, அது அங்க நிக்குது, இந்த Coromandel எக்ஸ்பிரஸ் வருதுன்றப்போ இதுக்கு எந்த ஒரு சிக்னலுமே கொடுக்க இல்லையா? இப்ப ஒரு ஒரு ட்ரெயின் அங்க குறுக்க நிக்குதுன்றப்போ இது வந்துருக்கிற ட்ரெயினுக்கு வந்து அவியல் சிக்னல் கொடுத்துருக்கணும் இல்லையா? ஆனால் இந்த சிக்னல் கொடுத்ததுல தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது இப்ப நான் இந்த இந்த விஷயத்தை பேசி கொண்டிருக்கிறதுக்கு ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முதல் தான் பிரதான டிவி சேனல்களில் வந்து இந்த ஒரு செய்தியை வந்து பிரேக்கிங் நியூஸா போட்டிருந்தார்கள். அதாவது இதுவரைக்குமே ஏன் விபத்து நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது என்ற ஒரு கேள்வி எல்லாரிடம் இருந்தது. இப்பொழுதுதான் சொல்லியிருக்கார்கள் என்னன்னு சொல்லினா சிக்னல் எரர் அப்படின்னு சொல்லி. ஆரம்பத்துல இந்த Coromandel எக்ஸ்பிரஸுக்கு வந்து கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கணும். கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா நாங்கள் உடனே ரெட் சிக்னலுக்கு மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். இப்ப ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து இனி இல்லைன்ற ஒரு வேகத்துல வந்தோன்னு இருக்குது. அந்த ட்ரெயினுக்கு நீங்க கிரீன் சிக்னலை கொடுத்துட்டு இது என்ன மோட்டார் சைக்கிளா இல்லாட்டி சைக்கிளா நார்மலா ஒரு நில்லுங்கன்னு சொன்னா நிக்கிறதுக்கு அப்படி இல்லை இல்லையா? அப்படி இருக்கிறப்போ இதுக்கு வந்து கிரீன் சிக்னலை கொடுத்த உடனேயே தாங்கள் ரெட் சிக்னலுக்கு மாத்திருக்கணும். ஆனால் ட்ரெயின் வந்து கிரீன் சிக்னலை பார்த்தோன்னா அது வந்து போயிருக்குது, அந்த இடத்த விட்டு கிராஸ் ஆயிட்டுது. அப்போ வியல் ரெட் சிக்னல் கொடுக்குறப்போ அந்த இடத்த விட்டு கிராஸ் ஆயிட்டுது. அப்போ அப்படி போன நேரம் தான் இந்த கூட்ஸ் ட்ரெயினோட போயிட்டு இந்த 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 ஒரு ட்ரெயின், இந்த பயணிகள் புகையிரதம் வந்து மோதுது. மோதுன இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த என்ஜின் இருக்கக்கூடிய அந்த கம்பார்ட் கம்பார்ட்மெண்ட் இருக்குதானே, அது அப்படியே அந்த கூட்ஸ் ட்ரெயினுக்கு மேலே ஏறிட்டுது. ஸோ அவ்வளவு ஸ்பீடாக வந்திருக்குது. அது மேலே ஏறிட்டுன்னு சொல்லி சொன்னா அதுக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கம்பார்ட்மெண்ட்ஸை நீங்க பார்க்க மாட்டீங்க. அந்த ஒரு ஜிக்ஸாக் வடிவத்துல அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் மாதிரி அப்படியே என்னன்னு சொல்ற சிதறி போய் கிடக்குது. அவ்வளவு பெட்டிகளும் பேருந்து அந்த புகையிரத்தினுடைய பெட்டிகள் எல்லாமே சிதறி போய் இருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து தொடக்கம் பன்னிரெண்டு பெட்டிகள் வந்து அந்த இடத்துல இருந்து தடம் புரண்டதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இப்போ இது வந்து முதலாவதா ஏற்பட்ட இந்த விபத்து. அப்ப இது வந்து சரியா ஏழு மணிக்கு ஏற்படுது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த ஒரு எக்ஸ்பிரஸ் சொன்னேன் இல்லையா, ஹவுரா எக்ஸ்பிரஸ் ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு அது வந்து நடக்குது ஒரு இருபது நிமிடம் கழித்து. இதை வந்து மாறி மாறி ஒவ்வொரு நேரம் சொல்லி நம்ம அஞ்சு நிமிஷம் கழிச்சு பத்து நிமிஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவுதான் நேரம் கழிச்சுன்றாலும் இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப இங்க இந்த ஒரு தண்டவாளத்துல ஒரு விபத்து நடந்திருக்குன்றப்போ அந்த அந்த அருகில் இருக்கக்கூடிய தண்டவாளங்கள்ல வர்ற ட்ரெயின்களுக்கு வந்து அவர்கள் சிக்னலை கொடுத்து தடுத்திருக்கலாம். ஆனால் அதை எதையுமே செய்யல. ஒரு இருபது நிமிடம் கழித்து அந்த ஹவுரா எக்ஸ்பிரஸ் வருகிறது. அதுக்கும் வழமைக்கு மாறா நான்கு மணித்தியாலம் பிந்தி வருது. சரியா, அது அது நாலு மணி நேரத்துக்கு முதலே வர வேண்டிய ட்ரெயின் நாலு மணி நேரம் பிந்தி வருது. ஸோ நாலு மணி நேரம் ஒருவேளை அது வழமையா வர நேரத்துக்கு வந்திருந்தா கூட அந்த ஒரு விபத்தை அந்த ட்ரெயின், அதாவது ஹவுரா எக்ஸ்பிரஸ் வந்து தவிர்த்திருக்கலாம். இப்படி இருக்கிற பொழுது நாலு மணி நேரம் பிந்தி வருகிறது. அதுக்கு ஒருவேளை அந்த நேரமும் கூட அந்த சிக்னலை கொடுத்திருந்தா அதுக்கு அந்த விபத்தையுமே தவிர்த்திருக்கலாம். ஆனால் அது வந்து அதை எதுல மோதி விபத்துக்குள்ளாதுன்னு பாத்தீங்கன்னா இந்த Coromandel எக்ஸ்பிரஸ் இருக்குதானே, அது வந்து விபத்துக்குள்ளான இடத்துல அதனுடைய பெட்டிகள் எல்லாமே என்னன்னு சொல்றது, அங்கும் இங்குமாக எல்லாம் சிதைந்து தடம் புரண்டு போய் கிடந்தது இல்லையா, அந்த மாதிரி அருகில் இருக்கக்கூடிய தண்டவாளத்திலையும் போயிட்டு இதனுடைய பெட்டிகள் வந்து விழுந்து கிடந்திருக்குது. அப்படி அந்த தண்டவாளத்துல குறுக்க விழுந்து கிடந்திருந்த அந்த பெட்டிகளில மோதித்தான் ஹவுரா எக்ஸ்பிரஸ் வந்து விபத்துக்குள்ளாகி இருக்குது. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த வர்ற வேகத்திலேயே மோதுகிறப்போ அதுல ஒரு நெரிசல், அதுல ஒரு இடிபாட்டுக்குள்ளாகி அதுல கொஞ்சம் பேர் செத்திருப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த பெட்டிகள் எல்லாமே புரண்டு அப்படி இப்படிலாம் நடந்து அதுல அவ்வளவு பேர் இருந்திருப்பார்கள். அப்படி ஒரு கோரமான விபத்து. உண்மையிலேயே அதுல இருந்து தப்பிச்சவர்களுக்கு வந்து இதுல இருந்து இது ஒரு பெரிய ஒரு மறுபிறவியாகத்தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். இப்படி இருக்கிற பொழுது அதுல இருந்து உயிர் தப்பி வந்தவர்கள் தங்களினுடைய அனுபவத்தை பகிர்ந்திருந்தார்கள். அதாவது கைகள் இழந்து, கால்களை இழந்து, அவர்களுடைய முகங்கள் எல்லாம் சிதைந்தபடிக்கு பார்த்து கொண்டு அவர்களை கடந்துதான் நாங்கள் வந்து நாங்கள் என்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அதுக்குள்ளிருந்து மீட்கப்பட்டவர்கள்ல ஒரு ரெண்டு வயது குழந்தையும் கூட உயிரோட மீட்கப்பட்டிருக்கிறது. இன்னுமே நிறைய உறவுகள் தங்களினுடைய உறவுகள் வந்து இறந்து விட்டார்களா அல்லாட்டி உயிருடன் இருக்கின்றார்களா என்ற கூட ஒரு செய்தியை கூட, ஒரு என்னன்னு சொல்ற நம்பகத்தரமான ஒரு செய்தி கூட கிடைக்காமல் இன்னமுமே அங்கலாய்த்து கொண்டிருக்கிறவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற பொழுது இது இந்த சம்பவம் நடந்தது நேற்றைய தினம் இரவு ஏழு மணி அளவில் தான் நடக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய மாலை தினம் ஆகிவிட்டது, இன்னமுமே மீட்பு பணி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படி இருக்கிற பொழுது தமிழகத்திலிருந்தும் ஒரு மீட்பு மீட்பு குழுக்கள் வந்து போயிருக்கின்றன மீட்பு பணியில ஈடுபடுறதுக்கு. ஏனென்றால் சென்னையை நோக்கி வந்து கொண்டிருந்ததுன்றப்போ நிச்சயமாக சென்னையில சென்னையை சொந்த இடமாக கொண்டவர்கள் வந்து வரக்கூடும். ஏனென்றால் வேலை நிமித்தமாக வேறு இடங்களுக்கு போய் நின்றுட்டு இப்போ சனி ஞாயிறு இல்லையா, ஸோ வார விடுமுறை என்றப்போ வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களை பார்க்கறதுக்காண்டி வந்து கொண்டிருந்தவர்களாக இருக்கலாம், அல்லாட்டி வேலைக்காக சென்னைக்கு வந்து சென்னைக்கு வர்றவர்களாக இருக்கலாம். இப்படி எத்தனையோ பேர் எத்தனையோ கனவுகளுடன் வந்து கொண்டிருந்தவர்கள். ஆகவே சென்னைக்கு வந்து கொண்டிருந்தவர்கள் என்றப்போ தமிழர்கள் தான் அதில் அதிகமாக இருப்பார்கள். ஆகவே தமிழகத்தில இருந்து நிறைய மீட்பு குழுக்கள் வந்து போயிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் மருத்துவ குழுக்களும் போயிருக்கின்றன தங்களுடைய சேவைகளை வழங்குறதுக்காக. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கூட தங்களுடைய இரங்கல் செய்திகளை தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமின்றி நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேரடியாகவே ஒரு ஒடிசா மாநிலத்துக்கு சென்றிருக்கிறார். அந்த சம்ப அந்த அந்த ஒரு நிலவரத்தை வந்து நேரடியாகவே கேட்டு அறிவதற்காக அவர் அங்கு போயிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது நிறைய அரசியல்களும் அதுக்குள்ளே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது ரயில்வே மினிஸ்டர் வந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிறைய பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டுதான் இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி வழமையாகவே நடக்கிறது போல என்னன்னு சொல்றது, இதெல்லாமே இப்பொழுது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். இதெல்லாத்தையும் கடந்து போய் விடுவார்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த நஷ்ட ஈடு, இந்த நஷ்ட ஈடு வழமை போலவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இறந்தவர்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாயும், அதே மாதிரி அதிகமாக பலத்த காயம் பட்டவர்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாயும், காயப்பட்டவர்கள் எல்லாருக்குமே வந்து ஐம்பதாயிரம் ரூபாயுமாக கொடுப்பதற்கு அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கிறது. ஆகவே நிச்சயமாக இன்றைக்கு இது இந்தியாவில் நடந்துட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடந்து விட்டு போக முடியாது. இதே மாதிரி இலங்கையில நடக்காம இருக்கிறதுக்கான ஒரு சில வேலைகளை பார்க்கறது தான் நல்லது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இலங்கையிலும் கூட நிறைய வந்து பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் வந்து நிறையவே இருக்கின்றன. ஆகவே விபத்து நடந்த பிறகு அதை பத்தி பேசாமல் அதுக்கு முன்னமே ஏதாவது அரசாங்கம் நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து இதற்கான இந்த விபத்துகளை நடக்காமல் தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டால் நிச்சயமாக சிறப்பாகத்தான் இருக்கும். இந்த இந்த ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்காண்டி கொண்ட விஷயம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.